எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பேச போகிற சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா, இந்த லவர்ஸ், இந்த 2000 கிட்ஸ் இருக்காங்க பாருங்கள், they are very fast. அதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வயது, அந்த இளமை, அந்த சுறுசுறுப்பு, இந்த இடத்துல கொஞ்சம் விவேகம் இல்லாமல் இருந்தாலும் but they're just going and பார்க்குறான், பிடிச்சா உடனே கல்யாணம் பண்ணிக்கிறான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மாந்திரிகம் நம்மளை தேடி வந்து இந்த 2000 கிட்ஸ் எல்லாம் வரதே இல்லை, வெரி ரேர். பட் இந்த 19th century kids வந்து தான் பெரும்பாலும் வராங்க. பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ரீசன் பார்த்தீங்கன்னா, 10 வருஷமாக லவ் பண்ணேன், 12 வருஷமாக லவ் பண்ணேன், இப்போ பேச மாட்டேங்கிறான். ஸோ என்ன ஆகுது? ஸோ பேசிட்டே இருக்கீங்க, பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க, வேறு ஒன்றும் பண்ணுறதில்லை. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போய், வேலைக்கு போனதுக்கப்புறம் ப்ராப்ளம்ஸ் will start. பேசிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். அவங்க வீட்டில் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும், உங்கள் வீட்டில் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். ஒன் கண்டிஷனில் வந்து என்னென்னா, போத் are matured. ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கனாக்கா, இது நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக பரவலாக இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து அதிகமாக வர்றாங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1000 2000 செலவில் வந்து சரியாயிருமா இருக்கும், வரமாட்டாங்க. திடீர்னு ஃபோன் பண்ணுவான், சாமி இல்லை அண்ணா இல்லை அங்கிள் இல்லை அப்பா ஐயா ஏதாவது ஒரு ப்ரோ, சில பேர் ப்ரோன்னு கூட கூப்பிட்றாங்க. ஃபோன் பண்ணி சொல்லுவான், ஐயோ அவன் கூட பேசுறது இல்லை, கட்டாகி போச்சு, 6 மாதம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு. இது என்ன தேவைக்கு? 2 வருஷம் வரைக்கும் என்னையா பண்ணிட்டு இருந்தேன்? அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து பிரச்சனைகளுக்கு வந்து இமீடியட்டாக வானத்துலேருந்து குதிக்குமா? குதிக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டார்ட் ஆகும். பேச்சுவார்த்தைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போவே நீ உனக்கு வந்து தெரியணும். அப்போவும் விட்டுருவானுங்க. பேச்சுவார்த்தை வந்து daily 24 hours day night chat பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அது என்ன ஆகும்? 12 மணி நேரம் ஆகும். அப்புறம் 6 மணி நேரம் ஆயிரும். அப்புறம் 1 மணி நேரம் ஆயிரும். அப்புறம் இருக்காது. இவன் இந்த 1 மணி நேரம் ஆகும்போது கூட விட்டுருவான். அது வரைக்கும் வரமாட்டான். அது வரைக்கும் அதை பற்றி யோசிக்கவே மாட்டான். அப்புறம் என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு ஒரே ஒரு குட் மார்னிங் அதோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு ஒரு தடவை குட் மார்னிங். அதுக்கப்புறம் தான் இவன் யோசிப்பான், என்னடா ஆச்சு அப்படின்னு. இதுக்கு பலவேறான காரணங்கள் இருக்குது. அதாவது 19 கிட்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிகிட்டே இருக்காங்க. அதை வேறு எதுவும் பண்ணுறதில்ல. அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா மெச்சூரிட்டி வந்து க்ரியேட் ஆகும். படித்து முடித்து வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. இப்போ வேலைக்கு போகிற இடத்துல ஒரு நல்ல ஒரு மனிதரை சந்திக்கலாம், ஒரு நல்ல நண்பர் கிடைக்கலாம். ஸோ இவங்களோட பிரச்சனைகள் வந்து இப்போ இது வந்து என்னென்னா வெறும் பேச்சுவார்த்தையில் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு அலுவலகத்துக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா அவங்களுடைய பிரச்சனைகளை அவங்களுடைய எண்ணங்களை வந்து பகிர்ந்து கொள்ள ஒரு நண்பர் கிடைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவர் உன்னோட நல்லவராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இன்னொன்று லவர்ஸில் வந்து பிரச்சனைகளே பேசவே மாட்டாங்க. ஒன்லி தங்கம் செல்லம் கண்ணு ஏய் செல்லம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வீட்டு பிரச்சனைகளை பேசணும். அதாவது உண்மையான காதல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வீட்டு பிரச்சனைகளையும் கொஞ்சம் பேசணும். பேசினா தான் அதில் ஒரு தெளிவு பிறக்கும். அதை பற்றி பேசவே மாட்டாங்க. இவன் அவங்க அம்மா அப்பா பற்றி பேச மாட்டான், இவ பேச மாட்டான். ரெண்டு பேருமே வந்து குடும்பத்தில் என்ன நடக்குது, ஏன்னா நீ வந்து லவ் பண்ணுற, நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா உன்னுடைய ஃபேமிலியை பற்றி அவளுக்கு தெரியணும், அவளுடைய ஃபேமிலியை பற்றி உனக்கு தெரியணும். இது எதுவுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் பணிக்கு அலுவலகத்தில் போகிற இடத்துல அப்படி இருக்காது. அதாவது நேரடியான கான்டாக்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாகிடும். ஸோ அவங்க வந்து பிரச்சனைகள் சொல்லக்கூடிய இடமாகவும் இருக்குது. ஒரு அலுவலகம் 4 பேர் கூட பலவாரம் பிடிக்கிறோம், அதில் யாராவது ஒருத்தர் வந்து இவங்களுடைய பிரச்சனைகளை கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது அப்படின்னாக்கா டைவர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். எஸ்எம்எஸ் வராது, ஃபோன் கால் வராது. அப்புறம் ஓடி வருவான், இந்த மாதிரி ஆகி போச்சுங்க அப்படின்னா நம்ம பிரச்சனை பார்த்தோம்னா இது காமிக்கும், காமிக்காம ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நண்பர் கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆயிடும், அது எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. இதுவே வந்து பேச்சுவார்த்தைகள் குறைய ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது வெரி ஈஸி, ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா பொருள் நம்ம கையில் இருக்குது, இப்போ வந்து பொருள் வேற ஒருத்தர் கையில் இருக்குது. வித்தியாசம் பாருங்க, பொருள் நம்மகிட்ட இருந்து இன்னொருத்தர் கைக்கு போயிடுச்சு. அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமா? கிடைக்காது. ஸோ யாராக இருந்தாலும் நம்ம சொல்கிற அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லவ் பண்ணுங்கள், கல்யாணம் பண்ணுங்கள், தப்பு இல்லை. நீங்கள் லவ் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு உறுதியாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பேர்த்துடைய குடும்ப சூழ்நிலைகளையும் நீங்கள் வந்து அப்பப்போ பேசணும். அப்போ தான் வந்து உறவு விட்டு போகாமல் இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், சரி நம்ம ஃபேமிலியை பற்றி பேசுகிறாரு, நம்ம வந்து கண்டுக்கிறாங்க, நம்மளுடைய கேர் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களுக்கு வேறு டைவர்ஷன் வந்து இருக்காது. ஸோ இதுதான் வந்து மெயினான பிரச்சனைகளுக்கான காரணம். ஸோ அதை வந்து பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேசுறதில்ல, பிடிக்கிறதில்ல, வருஷக்கணக்கு ஆயிடுச்சுனாக்கா it could be problem இல்லையா? அவங்க நான் இன்னொருத்தர் கூட அவங்க பழக ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் அதை கட் பண்ணி மறுபடியும் கூட்ட வரும்போது அது ரெண்டும் கட்டானாது. அன்பை வந்து மற்றவங்க பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா யாரும் சாதாரணமாக வந்து அலுவலகத்தில் 10 பேர் நம்ம கூட வேலை செய்வாங்க, 10 பேர் பழகுவாங்க, அது வேறு விஷயம். அப்போ அவங்க மைண்ட் வந்து டைவர்ட் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ நம்ம கண்ட்ரோல் இருக்கணும்னா அப்போ தான் நீங்கள் நாளைக்கு வந்து கணவன் மனைவியாக ஆச்சு அப்படின்னாக்கா இந்த ப்ராப்ளம் திரும்ப வராமல் இருக்கும். லவ் பண்ணும்போதே 1008 பிரச்சனை வந்ததுன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அதோட ஜாஸ்தியாக தான் இருக்கும், கம்மியாக.